Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தீவுத்திடல் நடைபெறுகிற சூப்பரான சுற்றுலா Porutkatchi. அதாங்க துபாய் குளோபல் வில்லேஜ். ஒரே இடத்துல 7 அதிசயங்களையும் பார்க்கணுமா? அது மட்டும் இல்லை, இங்கே குழந்தைங்களோட சேர்ந்து சூப்பரான பொருட்காட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த துபாய் குளோபல் வில்லேஜ் ஃபுல்லாக வந்துட்டோம். இப்போ வாங்க டிக்கெட் எடுக்கலாம். டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த குளோபல் வில்லேஜ் எப்படி இருக்குன்றதை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நீங்கள் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். முதல்ல டிக்கெட்டுக்கு போவோம். ஒரு டிக்கெட். ஓகே வியூவர்ஸ், இந்த துபாய் குளோபல் வில்லேஜ் வந்துட்டோம். டிக்கெட் எடுத்துட்டோம். 100 ருபீஸ். ஆரம்பமே சூப்பராக இருக்குது. ரோபோட்டிக் அனிமல். வா, உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா செம்மையான ரோபோட்டிக் அனிமல்ஸ்லாம் இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. கரடிங்க கூட இருந்து குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இது ஃபுல்லாகவே ரோபோட்டிக் அனிமல்ஸ் தான். உள்ளே என்டர் ஆன உடனே ரைட்டில் ரோபோட்டிக் அனிமல்ஸ் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் உங்களுக்கு shop wise varieties full shops எல்லாமே இங்கே தான் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. இந்த ஷாப் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு ஷாப்பும் காட்டுறேன். அதே நேரத்தில் நடுவில் என்னென்ன ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு உண்டான கடைகள் இருக்குன்றதை அப்படியே முதல்ல பார்த்துட்டே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது இங்கே 10 ரூபாய் அபி பஜார். அபி பஜாரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, 20, 30, 40 இதை நம்ம நிறையவே பார்த்துருக்கோம். அப்படி உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டெய்ரி டே ஐஸ்கிரீம் ஷாப். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது fresh lime soda and American sweet corn flavour soda. Left hand side பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஷாப்ஸ் வெரைட்டிஸ் ரொம்பவே அவைலபிளாக இருக்குது. இதில் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் இருக்குது. அதே நேரத்தில் பெண்களுக்கு உண்டான தேவையான பொருட்களும் இங்கே ரிப்பன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது.
நீங்கள் எப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஷாப் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில். இங்கே மாலை நேரம் போய் இரவு நேரம் வரும்போது உங்களுக்கு கரும்பு ஜூஸ் வேணும்னா வந்து கரும்பு ஜூஸ் ட்ரை பண்ணுங்கள். Abhi toys, Abhi stationery, Abhi plastics, முழுக்க முழுக்க உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஆகட்டும், கீ செயின் ஆகட்டும், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அது நீங்கள் இங்கே வரும்போது பார்த்து சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Tea, coffee, milk, Boost, Horlicks, lemon tea 30, mushroom soup, sweet corn soup, வாழைத்தண்டு சூப் 50. எக்ஸிபிஷன் வந்தால் ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முக்கியமான கடைகள் என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இங்கேயே அவைலபிளாக இருக்குது. மெயினாக எக்ஸிபிஷன் வந்தால் நம்ம சாப்பிட போகிறது ஊட்டி அப்பளமும் காலிஃப்ளவர் பக்கோடாவும். அதுக்குண்டான ஷாப் உங்களுக்கு இங்கேயே இருக்குது. இது ஆக்சுவலி நம்ம நிறையவே பார்த்துருக்கோம், அதனால் அப்படியே மூவ் ஆகி போகலாம் வாங்க. மெயினாக இந்த எக்ஸிபிஷனுக்கு நான் வந்தது 7 அதிசயங்களை நேரில் பார்க்கறதுக்கு. வாங்க அடுத்ததாக அதிசயங்களை பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ஆவிகளின் அரண்மனை உள்ளது. அடர்ந்த காடு. டேய் ஏமாத்த பார்க்குறியா? இங்கே டிஸ்னி வேர்ல்டு மாதிரியான ஒரு ஃபன் கேம்ஸ் இருக்குது. இங்கே குழந்தைங்கள்லாம் ரொம்பவே ஜாலியாக விரும்பி குதித்து விளையாடிட்டு இருப்பாங்க. இதோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ். அது நீங்கள் இங்கே வரும்போது இது ரொம்பவே பெருசாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஜாலியாக விளையாடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது சில்ட்ரன்ஸ் கிரேசி கார்ஸ். சூப்பராகவே இருக்கும். ஒவ்வொரு ஜீப் இருக்குது, கார் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி விளையாடிக்கலாம். கொஞ்சம் திகில தாங்க இருக்கு. இங்கே துபாய் அண்டர் வேர்ல்ட் ஃபிஷ் அக்வேரியம் இருக்குது. பட் ஆனால் டிக்கெட் கவுண்டர்லாம் எதுவுமே இன்னும் ஓப்பன் ஆகலைங்க. இது இப்போ தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம துபாய் குளோபல் வில்லேஜ். நடந்து நடந்து ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு திரும்ப நம்ம ரகசியத்துக்குள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ ஒவ்வொரு அதிசயமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க இருக்கிறது இங்கே மலேசியன் ட்வின் டவருங்க. மலேசியன் டவர் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த ஈவினிங் டைமில் நீங்கள் வரதை விட ஒரு பிஃபோராக வந்திருந்தீங்கன்னா, நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தீங்கன்னா சூப்பராக விழும்னு நான் எதிர்பார்க்குறேங்க. இப்போது நைட்டு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஒவ்வொரு இமேஜஸ் முன்னாடியுமே உங்களுக்கு லைட்டிங் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் பார்க்குறது லண்டன் டவர். இங்கே லண்டன் டவருக்கு பக்கத்துலேயே பார்க்குற நீங்கள் இந்த பில்டிங் தாங்க உங்களுக்கு கொலோசோம் ரோம். இது ரஷ்யாவில் இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. இப்போ வாங்க லண்டன் பிரிட்ஜில் ஏறிட்டு திரும்ப துபாய்க்கு வரலாமா, இல்லை துபாய் முடிச்சுட்டு லண்டன் பிரிட்ஜுக்கு ஏறலாமா? லண்டன் பிரிட்ஜுக்கு போயிட்டு துபாய்க்கு வரலாம் வாங்க.
லண்டன் பிரிட்ஜ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நம்ம தாம்பரத்தில் லண்டன் பிரிட்ஜ் பார்த்துருக்கோம். இந்த லண்டன் பிரிட்ஜ் எல்லாம் நீங்கள் வரும்பொழுது ஃபேமிலியாவோ ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான இடம் தான் நான் சொல்லுவேன். இது நல்லா இருக்குங்க. எல்லாருமே வந்து ஃபேமிலியாக வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை இங்கே நீங்கள் பார்க்கலாம். லண்டன்லேருந்து நான் இறங்கிட்டேன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பிரேசிலோட ஒரு முக்கியமான பிளேஸ் தாங்க. அதாவது the statue of the majestic of redeemer, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மலேசியாவை பார்த்துட்டோம், ரஷ்யாவை பார்த்துட்டோம், பிரேசிலை பார்த்துட்டோம், லண்டன் பிரிட்ஜையும் பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது that is jeans Sai கோபுரம், the learning tower of Pisa. The learning tower of Pisa வந்து உங்களுக்கு இத்தாலியில் இருக்குது. இதை நீங்கள் ஜீன்ஸ் படத்துலேயே பார்ப்பீங்க. 7 அதிசயத்தில் நீங்கள் பார்த்ததும் இருக்குது. அது இல்லாமல் இங்கே துபாயும் இருக்குது. The learning tower of Pisa, அதாவது நம்ம சாய் கோபுரத்தை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க இருக்கிறது இங்கே சுதந்திர தேவியோட சிலை. இதை நீங்கள் த டே ஆஃப்டர் டுமாரோ படம் தேவி தேட்டரில் பார்க்கும்போது ஆக்சுவலி அடிக்கிற பனியில் டோட்டலாக கவர் ஆகிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலையோட தலை வரைக்குமே உங்களுக்கு பனி படர்ந்துருக்கும், கடல் மூழ்கி இருக்கும். பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது துபாய். Welcome to Dubai. Welcome to துபாய்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இங்கே உங்களுக்கு ஈஃபில் டவர் இருக்குது. ஈஃபில் டவருக்குள்ளே இறங்குற மாதிரி ஆப்ஷன் இருந்தாங்கன்னா அடியிலேருந்து பார்த்துருக்கலாம். பட் இப்போ ஒன்றும் தப்பு இல்லை, இப்படியே பார்ப்போம். சிங்கப்பூர் சிங்கம் பார்த்தீங்க. இங்கே உங்களுக்கு முன்னாடியே நிறைய ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஷாப்ஸ் வெரைட்டிஸ் நிறையவே இருக்குது. இதில் veg roll, corn cutlet, French fries, veg paniyaram, sweet paniyaram, sweet போலி, இந்த மாதிரி நிறைய அவைலபிளாக இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சின்ன சின்ன கேம்ஸும் விஆர் கேம்ஸும் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது துபாய். Welcome back to Dubai. Burj Khalifa. Burj Khalifa பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. புர்ஜ் கலீஃபாவுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறதே நம்ம ஊர் திருவிழா. அப்படிலாம் சொல்ல மாட்டேன், இது ஆக்சுவலி porutkatchi, அதனால குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு ரெயின் இருக்கு. பாருங்களேன், ஒரு சைடில் மதர், ஒரு சைடில் டாட்டர்.
இந்த கேம் தான் தவளக்கா கேம். தவளக்கா எப்படி ஓடுதோ அந்த மாதிரி இருக்கும் இந்த ராட்டினம். பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இது குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு உண்டான ஒரு சூப்பரான ராட்டினங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம அடுத்ததாக ட்ரை பண்ண போகிறது அசுர தாலாட்டு. நான் ஏன் இந்த அசுர தாலாட்டு சூஸ் பண்ணேன்னா, உள்ள செமையாக இருக்கு. இந்த பீமா படத்தில் வர கப்பல் டான்ஸ் மாதிரி இந்த கப்பலில் ஏகப்பட்ட லைட்ஸ் இருக்கு. இப்போ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் சீட்டில் போய் உட்காந்து இதை என்ஜாய் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். என்னடா எப்போவுமே வந்த உடனே Giant wheel தானே போவான், இந்த தடவை என்ன கப்பலுக்கு போகிறான் தானே யோசிக்கிறீங்க. ஜாயிண்ட் வீலும் இருக்கு, அதை நெக்ஸ்ட் போகலாம். இப்போ நீங்க பார்க்கறது தான் இந்த அசுரத்தாலாட்டு கேம். அசுரத்தாலாட்டு கேம்ல என்னுடைய பொசிஷன் வந்து தனி பொசிஷனாக தான் இருக்கு. ஆஹா ஆஹா, நம்மளுக்கு தனியா ஒரு இடம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா பயங்கரமா இருக்குங்க இந்த இடம். அந்த இடத்துலயும் கண்டிப்பா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 500-600 பேர் கிட்ட இருக்காங்க. ஒரு சூப்பரான சிங்கிங் ஷோ தானே போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு பொருட்காட்சியோட ஃபுல் வியூ. ஐயோ இறக்கி விட்டுருவாங்க இவ்வளோ. இந்த வருஷம் இந்த லைட்டிங் சென்டர்லாம் உண்மையிலேயே ரொம்ப சான்ஸே இல்லை. சென்டர் ஆஃப் பல்பு பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நார்மல் ஷிப்லாம் இல்லை, இது ஹெவி ஷிப்பு. சும்மா அப்படி இருந்ததுங்க. பேபிஸ்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இப்போது அடுத்ததாக நான் ட்ரை பண்ண போகிறது ஆஸ் யூஷுவல் இந்த ஃபுல் பொருட்காட்சியை பார்க்கணுன்னா நம்ம ஜாயிண்ட் வீலில் தான் போகணும். வாங்க போகலாம். ஒரு டிக்கெட் ஒன்று. இங்கே ஜாயிண்ட் வீல்லேருந்து உங்களுக்கு இந்த நேப்பியர் பிரிட்ஜ் பார்க்கலாம். இங்கே ட்ரெம்ப்ளின் பார்க் பார்க்கலாம். பக்கத்துலேயே அசுர தாலாட்டு இருக்கு.
சூப்பராக இருக்குது. வைரமுத்து சொன்ன கதை தான், வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருண்டை உருளுதுன்னு. ஜாயிண்ட் வீலில் ஏறினவுடனே பயங்கரமாக உருண்டுடுச்சு. சூப்பராக இருக்குது. இந்த Giant wheel ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. அது இங்கே வரும்போது ட்ரை பண்ணுங்கள். அடல்ட்டுக்கு உண்டான 2 ரைடையும் நம்ம என்ஜாய் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க அடுத்து என்னெல்லாம் இருக்குன்றத அப்படியே ஒரு கிளான்ஸாக பார்த்துட்டே போகலாம். இந்த தடவை உங்களுக்கு இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்கார்றதுக்கு உண்டான இடம் சூப்பராகவே இருக்குங்க. இங்கே நிறைய பேர் வந்து பொதுவாக இந்த இடம்லாம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். பட் இங்கே ஃபேமிலியாக உட்கார்றதுக்கே சூப்பராக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே நீங்கள் பார்த்தது இப்போ பிரேக் டான்ஸ். இது செமையாக இருக்கும். வரும்போது இன்ட்ரெஸ்டிங்காக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பிரேக் டான்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், தீவுத்திடலில் நடைபெறுகிற இந்த பொருட்காட்சியை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. துபாய் குளோபல் வில்லேஜ் உள்ளே வந்து உங்களுக்கு porutkatchi தாங்க முழுக்க முழுக்க. ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு பசங்க வித்தியாச வித்தியாசமாக பார்க்கறதுக்கு உண்டான நிறைய ஷோஸ், ரொபோட்டிக் அனிமல்ஸ் ஆகட்டும், ஸ்னோ கிங்டம் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே நேரத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான பொருட்களும் இருக்குது. பெண்கள் வந்து தன்னுடைய காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்குறதுக்கு நிறைய பொருட்கள் இங்கே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே எல்லா பொருட்காட்சியிலுமே இருக்கிறது தான். அது தாண்ட ஒன்றே தான் உங்களுக்கு 7 அதிசயங்கள், 7 அதிசயங்கள் மட்டும் இல்லை, துபாயோட ஸ்கல்ப்சர்லாம் இருக்குது. நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், சூப்பர் சூப்பரான ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டின உடனே ஃபன் கேம்ஸ்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு ஒரு 10 கேம் இருக்குது, குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கேம் இருக்குது. எல்லாமே ரேட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் வரலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே 100 ருபீஸ் தான் டிக்கெட்டு. சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் ஒரு 2 ஹவர்ஸு. இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் 5லேருந்து அக்டோபர் 20 வரைக்கும் இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.